ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் ட்ரிபிள் எஸ் விக்டரி சேனல் மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறோம். இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்று நம்ம பார்க்க போகிறது வந்து, அதாவது டெய்லி வந்து பிரம்மா விஷ்ணு சிவன் எல்லாரையுமே வணங்குறோம். அதில் வந்து பிரம்மானுங்கிறது ஒரு, அதாவது திருப்பட்டூரில் வந்து திருச்சிக்கு பக்கத்தில் திருப்பட்டூரில் வந்து தலையெழுத்தை மாற்றும் பிரம்மான்னு ஒரு அந்த கோயில் இருக்குது. அது திருப்பட்டூரில் இருக்குது. அதாவது நம்மளுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடாது. அங்கே போயிட்டு வந்தோம்னா நம்மளுடைய தலையெழுத்து மாறிடும். நம்மளுடைய பிரச்சனைகள் என்னன்னு, ஒரு பிரச்சனை நிச்சயமாக ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு வேண்டுதல் வைக்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுக்கு ஒரு பெரிய பிரச்சனையோடு தான் நம்ம கோயிலுக்கு போவோம். அந்த பிரச்சனையை தீர்த்து நம்மளுடைய, அதாவது இந்த நம்மளுடைய தலையெழுத்துங்கிறத அதையே மாற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பிரம்மனுடைய ஸ்தலம் தான் அந்த திருப்பட்டூர், திருச்சிக்கு பக்கத்தில் இருக்க திருப்பட்டூர் ஸ்தலம். அதாவது நம்ம வந்து எல்லாரும் வந்து கோயிலில் போய் நம்ம வணங்க முடியாது, பிரம்மனை வணங்கணும். காலையில் எந்தனா ஓம் சத்தித் சசித் ஏகம் பிரம்மா நமக, ஓம் சத் சித் ஏகம் பிரம்மா நமக அப்படிங்கிறத சொல்லலாம். அது வந்து பிரம்மனுடைய ஒரு மந்திரம். ஓம் பிரம்ம ஓம் பிரம்ம தேவாய நமக சொல்லலாம். அதெல்லாம் வந்து நம்ம சாதாரணமாக வீட்டில் வந்து நம்ம ஒரு எவ்வளோ ஒன்று விளக்கேற்றி வச்சு ஒரு நெய் விளக்கு அதை பிரம்மனாக பாவிச்சுட்டு ஓம் பிரம்ம தேவனே நமக அவ அப்படின்னு சொல்லிட்டு பிரம்ம தேவனே நமக அப்படிங்கிறத சொல்லலாம். நூற்றி எட்டு முறை சொல்லலாம். இந்த மாதிரி ச ஓம் சத் சித் ஏகம் பிரம்மா அப்படிங்கிற பிரம்மா நமக அப்படிங்கிறத வந்து எப்போ சொல்லலாம்னா காலையில் அந்த நாலு டு அஞ்சு பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லலாம். அதாவது இந்த மாதிரி வந்து பிரம்மனோட மந்திரங்கள் நிறைய சொல்லல அவருடைய மூல மந்திரம் நிச்சயமாக ஒன்று இருக்கும். அதை நமது நம்மளுக்கு வந்து மனசுக்கு கஷ்டமாக இருக்கையில நம்ம தி திருப்பட்டூர் பிரம்மாவை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை அவருடைய மூல மந்திரத்தை நம்ம ஜெபிச்சுட்டு வரையில் நம்மளுக்கு வந்து கோயிலுக்கு போக முடியாட்டியும் ஓரளவுக்கு அவருடைய அந்த அவர் காதில் நிச்சயமாக விழுகும். நம்ம செய்கிற அந்த பிரார்த்தனை வந்து அவர் காதில் விழுந்து நம்மளுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவார். எதை செஞ்சாலுமே நம்பிக்கையோடு செய்யணும். அதில் இந்த தலையெழுத்து மாற்றம் பிரம்மனுடைய அந்த மூல மந்திரம் காயத்ரி மந்திரம் அதை வந்து நம்ம சொன்னோன்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து பல பிரச்சனைகளை நிச்சயமாக அந்த பிரம்மா தீர்த்து வைப்பார். ஏன்னா அவர் தான் படைக்கும் கடவுள். படைக்கும் கடவுள்கிட்டே நம்மளுடைய பிரச்சனைகளை சொன்னோம்னா நிச்சயமாக ரொம்ப ஒரு அதாவது அசுர வேகத்தில் நம்மளுடைய பிரச்சனைகளை வந்து நிச்சயமாக தீர்த்து வைப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுடைய எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் சீக்கிரம் தீர்ந்துடும். இப்போ மந்திரம் என்னான்னு பார்ப்போம். ஓம் வேதத் மகாய வித்மகே ஹிரண்ய ஹர்பாய தீமஹி தன்னோ பிரம்ம பிரசோதயாத். இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை சொல்லிக்கிட்டே வாங்க. பிரம்மனை நினச்சி வழிபடுங்க. உங்களுடைய கஷ்டங்களை வந்து, அதாவது சங்கல்பம், எப்போதுமே உங்களுடைய கஷ்டங்களை சங்கல்பம் செஞ்சுட்டு இந்த மாதிரி விஷயத்துக்கு என்னுடைய இந்த பிரச்சனை தீரணும்னு நல்ல மனதார வேண்டிக்கிட்டு நம்பிக்கையோடு இந்த பிரம்மனுடைய அந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல வழி காட்டுவார் பிரம்மா. அதாவது இந்த பதிவை நீங்கள் மாத்திரம் இல்லைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்குமே நீங்கள் இதை பற்றி சொல்லலாம். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.